வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. மெயினாக பார்த்திங்கன்னா இந்த இடம் பிரித்து தரேன்றாங்க. ஒரு ஏக்கர் கூட நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி தான் வந்திருக்கு. உங்களுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மண்தட ரோடு இருக்குங்க. அந்த ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு லைன் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங்கும் போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் போய் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும், அதில் பார்த்துக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 18 லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. இங்கே 2 போரு இருக்குங்க இந்த இடத்துக்கு. நீங்கள் இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுற மாதிரி பண்ணுறனா கூட நீங்கள் ரெடி பண்ணி பண்ணிக்கலாம். அங்கங்கே தென்னங்கன்று கூட வச்சுருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்திங்கன்னா தெரியும், இப்போ தான் வச்சுருக்காங்க. இது மாதிரி நீங்களும் வாங்கி கூட விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் கூட பயன்படுத்திக்கலாம். ஃபுல்லாகவே ஒரு செம்மண் பூமி தாங்க. 2 போர் இருக்குது. அப்புறம் நிலத்தடி தொட்டியாட்டம் கொஞ்சம் பெருசாக கிணறு அளவுக்கே கட்டி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளேயே இருக்குது பாருங்கள், காட்டுறேன். மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 6 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் நீங்கள் வேணும்னா கூட பிரித்து வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலக்கோட்டை போகிற வழியில் அமைஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் டு நிலக்கோட்டை போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின மூல விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.